இப்போ கேப்டன் இருந்திருந்தா இவ்வளோ அடித்தடி தள்ளுமுள்ளெல்லாம் நடந்திருக்காது.
போன வருஷம் பிறந்த நாளைக்கெல்லாம் இருக்காங்க, அந்த வருஷம் பிறந்த நாள் இல்லைன்னு ரொம்ப மன வேதனையா இருக்கு.
இங்க வந்தது எனக்கு திருவண்ணாமலைக்கு வந்த ஒரு ஃபீல் இருக்கு.
இப்ப நாங்க வர்றோம்னா எதனால?
கேப்டன்
அவங்களுக்கு கேப்டனுக்காக வேண்டியதான் வர. கேப்டன் சொல்றதை விட எங்க அண்ணன்னு சொல்றேன் நான்.
இல்ல இல்ல, விஜயகாந்த் கூட தான் எனக்கு கட்சியில இருக்கணும்னு ஆசை.
ஆ சார்.
ஆனா இன்னைக்கு வந்து நம்ம சண்முக பாண்டியன் அவருக்கு நிறைய பேர் ஏமாத்துறாங்க.
எனக்கு எப்பெல்லாம் மனசுக்கு அவங்கள பார்க்கணும்னு தோணுதோ அப்பப்பெல்லாம் நான் இங்க சமாதி வந்துட்டு தான் இருக்கிறேன். நான்
தற்காலிக வெற்றி இல்ல, அடுத்து பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. அது நிரந்தரமான வெற்றி தான்.
பேருமா?
என் பேர் பானு.
நீ எந்த ஊருமா?
நான் ராமநாதபுரம் மாவட்டம், இங்கே சென்னையில இருந்திருக்கோம். கேப்டன் வந்து எங்க வீட்டுக்காருக்கு ரொம்ப அண்ணன் அண்ணன்னு சொல்லுவாரு.
சரி.
கேப்டன் தான் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அவர் செத்ததுக்கு வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு, வரணும்னு ரொம்ப கவலைப்பட்டாரு. ஆனா வர முடியல. அவர் சூழ்நிலை வெளியூர்ல இருக்காங்க, வர முடியல. என்னைய வர சொன்னாங்க. நான் வந்து பார்த்துட்டு வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அண்ணி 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 பசங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு போட்டோலாம் எடுத்துட்டு போனோம். போன வருஷம் பிறந்த நாளைக்கெல்லாம் இருக்காங்க, அந்த வருஷம் பிறந்த நாள் இல்லைன்னு ரொம்ப மன வேதனையா இருக்கு. இப்போ கூட எங்க வீட்டுக்காரர் சொல்லி தான் நான் வந்தேன். போய் பார்த்துட்டு சமாதியை போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. வந்தேன், மன நிறைவா இருந்துச்சு. இருந்தாலும் கூட அவங்க இல்லையங்கிறது ரொம்ப மனவேதனை. வந்து பார்த்ததுல சந்தோஷம், அவங்க இல்லாம வந்து பாக்குறோங்கிறது ரொம்ப மனவேதனையா இருக்கு, ரொம்ப கவலையா இருக்கு. அவங்க எத்தனை பேருக்கு செஞ்சிருக்காங்க, இன்னும் செஞ்சுக்கிருக்காங்க. அவங்கள மாதிரி இன்னுமே ஒரு ஜென்மம் எடுத்து யாராலையும் வரவும் முடியாது. ரொம்ப மிஸ் பண்றோம். கேப்டன் இல்லையங்கிற மிஸ் பண்றோம். கேப்டன் சொல்றதை விட எனக்கு அண்ணன் தான். அவங்க அண்ணன் தான் நான் சொல்லுவேன். எங்க வீட்டுக்காரரும் அப்படிதான், அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு ரொம்ப உயிரா இருப்பாங்க. இப்போ கேப்டன் இல்லையங்கிறத ரொம்ப மிஸ் பண்றேன், ரொம்ப வருத்தப்படுறேன், ரொம்ப கவலைப்படுறேன். எந்த நேரமும் அவங்கள பத்தி தான் யூடியூப்ல பாக்குறது, ஸ்டேட்டஸ் வைக்கிறது. அவங்கள பத்தியே நான் ரொம்ப வருத்தப்படுறேன் சார். இதுக்கு மேல என்ன சொல்றேன்னு தெரியல. அவங்க ஃபேமிலி, அவங்க குடும்பம், பிள்ளைங்க எல்லாத்தையுமே நினைச்சு அண்ணன் அண்ணன் ஃபேமிலியா தான் நான் நினைக்கிறேன். கூட பிறந்த அண்ணன் மாதிரி தான் நினைக்கிறேன். அதே மாதிரி அப்பப்போ எனக்கு எப்பெல்லாம் மனசுக்கு அவங்கள பார்க்கணும்னு தோணுதோ அப்பப்பெல்லாம் நான் இங்கே சமாதி வந்துட்டு தான் இருக்கிறேன். நாங்கள் இருக்கிறது சென்னையில திருவொற்றியூர், நேதாஜி நகர். ஊர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம், பக்கத்துல புதுப்பட்டினம் ஊரு. ராமநாதபுரம் மாவட்டம் ஊர் இருக்கிறது புதுப்பட்டினம். இப்ப சென்னையில வந்து நாங்க இருக்கோம். சென்னையில இருக்கோம்.
இப்போ இங்கே வரும்போதெல்லாம் சாப்பாடு போடும்போது உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா?
ரொம்ப மன நிறைவா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
இப்போ எந்த கோயிலுக்கு போனாலும் சாப்பாடு மேக்சிமம் கிடைக்காது ஒரு சில கோயில்களில்.
எத்தனை கிடைக்காத நான் சாப்பிடவும் மாட்டேன். இதுவரை நான் யாரு சாப்பாடையும் நான் வாங்கி சாப்பிட்டதே கிடையாது. யாரு சமாதிக்கும் போனதும் கிடையாது. யாரு சாப்பாடையும் வாங்கி நான் சாப்பிடவே மாட்டேன். இப்ப இதுக்குன்னு லைன்ல நின்று ஒரு வாய் ஏதாவது அவங்க சாப்பாடை சாப்பிடணுங்கிறதுக்காக வேண்டியா
அதுதான் நான் கேட்க வந்தேன். முகமதியர்கள் வந்து ஒரு சில இடத்துல வந்து சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டேன்.
இங்க அனைத்து மதமும் வந்து கிறிஸ்துவர்கள், இந்து, முஸ்லீம்ஸ் அந்த மதமே பார்க்காம எல்லாருமே ஒரு பிரசாதமா சாப்பிடுறாங்களே, அதான்.
அதுதான் சொல்றேன். இப்ப எங்களை சொல்லும்போது நார்சான்னு சொல்லுவோமா இல்லையா? பள்ளியாசலுக்கு போனா அந்த நார்சா கிடைக்கிறதுக்கு எவ்வளவு நம்ம ஒரு லைன்ல நின்று கஷ்டப்பட்டு அந்த நார்சா கிடைக்கலையேன்னு வருத்தப்படுறோம். அதே மாதிரிதான் இது. என்னைக்கு நம்ம சாப்பிடதான் செய்யறோம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடை அவங்க சாப்பாடு தான் சாப்பிட்டு இருக்கோம். இது வந்து அப்படி கிடையாது. இந்த சாப்பாடுக்காக வேண்டியவன் எத்தனை பேர் லட்சக்கணக்கான மக்கள் லைன்ல நின்று வாங்குதுங்க. அது ஒரு வாய் சாப்பிட்டாலும் அது ஒரு மன நிறைவா இருக்கு. அந்த சாப்பாடுக்காக வேண்டியதான் அந்த லைன்ல நின்று வாங்குறோம். எப்பவுமே சாப்பிடுறோம். அது வேற, இது வேற.
சாப்பிடுறது.
மும்மதம் போற்றக்கூடிய ஒரு கோயிலா இருக்கு.
ஆமா, இது கோயிலா இருக்கு.
சரிம்மா.
அதுக்காக வேண்டியவா எங்க மதத்துல நாங்க அப்படி போனதே கிடையாது. இப்ப நாங்க வர்றோம்னா எதனால?
கேப்டன்
அவங்களுக்கு கேப்டனுக்காக வேண்டியதான் வரோம். கேப்டன் சொல்றதை விட எங்க அண்ணன்னு சொல்றேன் நான். எங்க அண்ணனுக்காக வேண்டியா இந்த சாப்பாட்டை வாங்கி ஒரு வாயாவது நம்ம சாப்பிடணுங்கிறதுக்கான இல்லை, நாங்க சாப்பிடவே மாட்டோம். சாப்பாடுலாம் இந்த சாப்பாடு வாங்கி சாப்பிடவே மாட்டோம். லைன்ல நின்று இந்த சாப்பாடை வாங்கி அவங்க சாப்பாடை வாங்கி சாப்பிடணும்னா அவங்களுக்காண்டி எங்க அண்ணன் சாப்பாடு எங்க வாயில படணும் ஒரு வாயாவது அப்படிங்கிறதுக்காக வேண்டியாதான் அந்த சாப்பாடை வாங்கி சாப்பிட்டோம்.
இப்ப மதத்தையும் தாண்டி கேப்டனை வந்து நீங்க மிகப்பெரிய ஒரு இடத்துல வச்சிருக்கீங்க.
மிகப்பெரிய இடத்துல பொருள் பைய சொல்றீங்க, ரொம்ப எப்படி சொல்றதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு அவங்களை ஒரு உயர்ந்த இடத்துல வச்சு நாங்க பாக்குறோம். எப்பவுமே கேப்டன் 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 அந்த இதையே வச்சு நான் பார்ப்பேன். எப்பவுமே நான் வந்து செல்ல வச்சு பாக்குறது ஃபுல்லாவே, ஸ்டேட்டஸ் போடுறது ஃபுல்லாவே கேப்டனை பத்தி தான். கேப்டனை பத்தி தான். எங்க வீட்டுக்காரரு என்னை விட ரொம்ப உசுரா இருப்பார்.
இப்ப வீட்டுக்காரர் எந்த ஊர்லமா இருக்காங்க?
அவங்க மலேசியாவில இருக்காங்க. அவங்க வரலையேன்னு ரொம்ப மன வருத்தத்துலதான் இப்ப என்னைய அனுப்பிச்சு விட்டாங்க. எங்கேயுமே என்னை விட மாட்டாங்க. சரி நீ போயிட்டு வா, எனக்காக வேண்டிய எங்க அண்ணன் சமாதிக்கு நீ போ அப்படின்ட்டு அப்பப்ப நான் எத்தனை முறை இதோட வந்திருக்கேன். எங்க வீட்டுக்கு யார் வந்தாலும் என்னை கூப்பிடுவாங்க, போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்காண்டி எல்லாத்தையும் கூட்டிட்டு வருவேன். இப்ப 2 மாசத்துக்கு முன்னாடி கூட வந்துட்டு தான் போனேன். வீட்டுக்கு போனேன். செத்து ஒரு வாரத்துல வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். ஆண்டியார் கூட எல்லாரும் கூட இருந்து போட்டோ எடுத்தேன். அதே மாதிரி பிள்ளைங்கள்ட்டையும் நல்லா பேசினேன். இப்ப வரைக்கும் நான் எப்ப வேணாலும் மனசுக்கு எப்படி படுதோ அவங்கள பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அப்பப்ப வந்துருவேன். நான் வந்து பார்த்துட்டு தான் போறேன்.
வந்துருவீங்க. இங்க வந்தா ஒரு மனசு திருப்தி இருக்காமா?
பார்த்துட்டு போய் மனசு திருப்தியா கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. மனசு திருப்தியா இருக்கிறது சந்தோஷம் வருது, அவ்வளவுதான்.
ஓ, ஒரு கோயிலுக்கு போற, ஒரு பள்ளிவாசலுக்கு தர்கா போற ஃபீலிங் உங்களுக்கு இருக்கா?
கண்டிப்பா.
ஓ, கடவுள் இருக்கிற மாதிரி ஒரு எஃபெக்ட் உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, அதுக்காகவே தான் நான் வர்றது. இப்ப நாங்க இருக்கிறதுக்கு இதுக்கு எவ்வளவு லாங்கு இருந்தாலும் நாங்க எதுவும் வரோம், அவங்கள வந்து பார்க்கணும். அந்த இடத்துக்கு வந்துட்டு போனா நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு, மன நிறைவா சந்தோஷம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் வர்றோம், பாக்குறோம், சந்தோஷமா இருந்துச்சு.
ரொம்ப நன்றிம்மா.
Thanks thanks.
அம்மா வணக்கம், உங்க பேருமா?
வணக்கம் சார், என் பேர் புவனேஸ்வரி.
என் பேர் லோகேஷ் குமார்.
எந்த ஊர்மா நீங்க?
கோவிலம்பாக்கத்துல இருந்து வரேன் சார்.
கோயிலம்பாக்கம். இன்னைக்கு captain birthday, இன்னைக்கு அதுக்கு தான் வந்திருக்கீங்களா இல்லாட்டி நார்மலா?
இல்லை, நாங்கள் அதுக்கு தான் வந்திருக்கோம். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்க்கு எல்லாத்தையும் மீறி இங்கே வந்தது எனக்கு திருவண்ணாமலைக்கு வந்த ஒரு ஃபீல் இருக்கு. அங்கே போனால் அன்னதானம் வாங்கி நம்ம சாப்பிடுவோம்ல, நம்மள மீறி அந்த ஒரு இது வந்திருக்கு எங்களுக்கு. அவரோட இது என்னன்னா, நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு தான் எல்லாருக்கும் சொல்ற ஒரு இது. ஒரு நம்ம கிட்ட ஒரு 10 ரூபாய் இருக்குன்னா அதுல ஒரு 5 ரூபாவது யாருக்கா கொடுக்கணுன்றதான் அவரோட இது. அது வழியில போகணும் அப்படின்றதான் என்னோட இதுவும். எல்லாரும் அவங்களால முடிஞ்ச இது. இப்ப கேப்டன் இருந்திருந்தா இவ்வளோ அடித்தடி தள்ளுமுல்லாம் நடந்திருக்காது. எனக்கு அதான் தோணுச்சு. ஒரு லேடிஸ்க்கு ஒரு தனி இதுவு கிடையாது, அவர் இருந்தா இந்த மாதிரி இருந்திருக்குமா அப்படின்ற ஒரு இதுதான் இருக்கு.
இன்னைக்கு கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலையாம்மா?
ஆமா, கண்ட்ரோல் பண்ண முடியல ரொம்ப.
கூட்டம் நல்லா பயங்கர கூட்டம்,
ஆமா, பயங்கர கூட்டம், எல்லாரும் இடிச்சுக்கிட்டு தள்ளிக்கிட்டே இருந்தாங்க. பாவம், அதுல தம்பிக்கும் எவ்வளவு கஷ்டம். கொஞ்சம் எல்லாரும் ஒத்துழைச்சு இது பண்ணாங்கன்னா அவருக்குமே இதுவா இருந்திருக்கும்.
பொதுமக்கள் ஒத்துழைப்பும் இல்லாம எல்லாரும் போறாங்க.
ஆமா, கண்டிப்பா இதுல வந்து எல்லாரும் கேப்டனை நினைச்சிட்டு அவர் இருந்தா அவர் என்ன சொல்லுவார், நம்ம எல்லாருக்கும் அடிச்ச லேடிஸ்க்கு தனி இது கொடுங்க அப்படிதான் இது பண்ணுவாரு. அதை வந்து எல்லா ஆண்களும் ஜென்ஸும் வந்து இது பண்ணணும். எல்லாம் அவங்க அக்கா தங்கச்சிங்க மாதிரி பாதுகாப்பா நின்று இது பண்ணி அனுப்பணும். இந்த இடத்துக்கு உண்டான இதுவே அதுதான்.
ஓகே, நீங்க
பாதுகாப்பு இருக்கும் தான் நாங்க எல்லாருமே வரோம், எல்லாத்தையும் இது பண்ணிட்டு.
இது வந்து ஒரு கோயில் மாதிரி நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா எங்க மனசுல அதுதான். நான் கோயில் கூட எல்லாம் ரொம்பலாம் போனது கிடையாது. இப்பதான் நான் இது பண்ணியிருக்கேன். எனக்கு இங்க வந்தா அது ஒரு திருப்தி, ஒரு இது இருக்கு. என்ன ஒண்ணு ஐயா இருந்தப்போ வர முடியல, பார்க்க முடியலன்ற ஒரு இது இருக்கு.
தம்பி, நீ விஜய் ரசிகராயா?
ஆமாம்.
சரி, இப்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சோன்னா யார் கூட கூட்டணி போகலான்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லை
விஜயகாந்த் கூட கூட்டணி வச்சா உங்களுக்கு எப்படி ஆசையா இருக்கா?
இல்லை இல்லை, விஜயகாந்த் கூட தான் எனக்கு கட்சியில் இருக்கணும்னு ஆசை.
ஆசை.
ஆமாம், நான் எப்படி தேர்றது, எப்படி இதில் வர்றது அப்படின்னு எனக்கு தெரியல, எனக்கு சரியா.
விஜயகாந்தும் விஜய் இணையணும், கேப்டனும் தளபதியும் இணைஞ்சாங்கன்னா சந்தோஷமா உங்களுக்கு?
அப்படி இல்லை.
ரெண்டு பேரும் கூட்டணி வந்தா சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
ஆமாம்.
விஜய் விஜயகாந்த் கூட்டணி தான் நல்லா இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க.
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. ஏன்னா அவருமே முடிஞ்சு எல்லாமே பண்ணிட்டு தான் வராரு. இவரோட தம்பின்ற முறை இருக்கு இல்லைங்களா, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இது.
அதனால விஜயகாந்த் விஜய் கூட்டணி வச்சா.
ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அவர் ரெண்டு பேரும் வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சா ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. ரொம்ப thanks.
Sir வணக்கம், உங்க பேரு சார்?
வணக்கம் சார், சொல்லுங்க. என் பேர் விஜயகுமார். நான் வண்டிப்பாதை யூடியூப் சேனல் இருந்து வரேன். இன்னைக்கு கேப்டனோட 72வது பிறந்த நாள். போன வருஷம் அவர் இருந்தாரு. கேப்டன் இல்லாத ஒரு பிறந்த நாளை நம்ம வெறும் துயரமாக தான் பார்க்குறோம்னு நினைக்கிறேன் நான். இது எல்லாரோடைய ரொம்ப வருத்தம். ஏன்னா அவர் போன வருஷம் அவர் இருந்தாரு. கேப்டன் இல்லாத ஒரு பிறந்த நாள் வந்து எப்படி இருக்குங்கிறது எங்களை மாதிரி ஒரு தொண்டருக்கு, ஒரு அடிப்படையான ஒரு ரசிகர்களுக்கு மனசு ரொம்ப வலிக்குது. நான் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பக்கத்துல ஒரு வில்லேஜ்லேருந்து வரேன்.
எந்த ஊர் சார்? சரி சார், நீ கேப்டன் பர்த்டேக்கு வந்திருக்கீங்க. கேப்டன் ஆசீர்வாதம் வாங்கினீங்களா?
கண்டிப்பா அவரோட ஆசீர்வாதம் எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஏழை மக்கள் எல்லாருக்குமே எப்பயுமே அவரோட ஆசீர்வாதம் உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் நடிக்கும்போது வந்து ஒரு நல்ல நடிகரா, ஒரு ரசிகனா நம்ம அவரை பார்த்தோம். அவர் ஏழைகளுக்கு உதவி செய்யும்போது குடும்பத்தில் ஒருத்தரா, ஒரு அண்ணனா, ஒரு தகப்பனா அப்படிதான் எல்லாருமே பார்த்தோம். அவர் அரசியலுக்கு வரும்போது ஒரு நல்ல தலைவரா பார்த்தோம். இன்னைக்கு அவர் மறைந்துட்டாரு, ஒரு கடவுளாக தான் நம்ம பார்க்குறோம். அப்படிதான் வாழ்ந்திருக்காரு. அவரை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். என்ன சொல்றது, அவரை இந்த இடத்துக்கு வந்துட்டாலே அது ஒரு ஏதோ ஒரு கிரகத்துக்கு வந்த ஒரு ஃபீல் நமக்கு இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே அப்படி புல்ல இருக்குது. ஏன்னா யாருமே செய்யாத ஒரு விஷயத்த அவர் பண்ணியிருக்காரு. ஏன்னா அன்னமிட்டு பண்ணியிருக்காரு. அந்த ஒரு இதுதான் இன்னைக்கும் அவர் மறைந்தாலும் ஒரு கோயிலாக இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்கு.
சரி, இப்போ வந்து கேப்டனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து அவங்க அம்மா வந்து அந்நியார் அவர்களும் பையங்க ரெண்டு பேரும் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ வந்து கேப்டன் மாதிரி பிரபாகரன் அவர் பையன் வருவாங்க நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனா நாம தான் அதுக்கு ஒன்று சேரணும். இப்போ நான் நினைச்சாலுமோ அப்படிலாம் இல்லை, நானும் இருக்கணும், நீங்களும் இருக்கணும். அவர் எல்லாருமே தான் என்ன செய்யணும், எல்லாரோட கை ஓசை எழுப்புனா மட்டுமே தான் தூக்கி விடணும் கண்டிப்பா.
நம்ம எல்லாரும் சேர்ந்து தூக்கி விடணுங்கிறீங்க. ஓகே, நம்ம தூக்கி விட்டோம்னா அவர் அதை ஃபாலோ பண்ணி உள்ள வந்துருவாப்ல.
ஏன்னா இன்னைக்கு கண்டிப்பா, ஏன்னா நம்ம தான் ஒருத்தர் வந்து ஒரு நாற்காலியில உட்கார வச்சுதான் அவரு நல்லவரா கெட்டவரா அவங்களுக்கு தீர்மானிக்க முடியும்.
ஓகே,
ஒரு இடத்துக்கு வராம வந்துட்டு யாருமே வந்து ஒரு ஜட்ஜஸ் பண்ண முடியாது.
இல்ல விருதுநகர் தொகுதியில இப்ப வாய்ப்பு கொடுத்தாங்க. ஜஸ்ட் 4500 ஓட்டுல தோத்துட்டாருன்னு சொல்றாங்க. ஆனா அங்க சதி பண்ணிருக்குன்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, என்ன கேட்டா அவர் ஜெயிச்சிட்டாருங்க, அதுதான் உண்மை. அதாவது எந்த ஒரு கட்சியா இருக்கட்டும், எந்த ஒரு தலைவராக இருக்கட்டும், ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் நன்றி சொல்ல போவாங்க. ஆனா நம்ம தலைவர் பிரபாகரன் அவர் என்ன செஞ்சாருன்னா, தோத்ததுக்கு அப்புறம் நன்றி சொல்ல போனார். இதை கவனிச்சிக்கலாம் நீங்க. அப்போ ஆல்ரெடி அவர் ஜெயிச்சிட்டாரு. அது ஒரு சதியால வந்துட்டு தோற்கடிக்கப்பட்டது.
அது தற்காலிக வெற்றி தான் உங்களுக்கு,
தற்காலிக வெற்றி இல்ல, அடுத்து பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. அது நிரந்தரமான வெற்றி தான்.
நிரந்தரமா.
அவங்களுக்கு பயம் உண்டாயிருச்சு. ஏன்னா அது என்ன சொல்றது, ஒரு ஆளுங்கட்சி இருக்கும்போது அவர் வந்து இந்த மாதிரி ஒரு அகெயின்ஸ்டா ஒரு வேலை பார்த்தது வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு கொஞ்சம் ஆட்டம் கண்டுருச்சு.
ஃபர்ஸ்ட் டைமா ஒரு ஸ்டாலினுக்கு ஒரு வாய்ப்பு வரணுன்றதுக்காக, முதலமைச்சர் வரணுன்றதுக்காக அவர் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இல்லைனாக்கா நம்மளோட விஜயகாந்த் தான் வந்து.
அப்புறம் சண்முக பாண்டியன் வந்து அதே மாதிரியே இப்ப சினிமால வந்துட்டு இருக்காரு கேப்டன் மாதிரியே. அவருடைய நடிப்பு எப்படி இருக்கு? அவர் எப்படி வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. அதாவது இப்போ நம்ம கேப்டன் அவர்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லணும்னா நம்ம எல்லாருமே ஆர்கே செல்வமணி அவர் தான் சொல்லுவோம். ஏன்னா அவர் 100வது படம் வந்துட்டு அவர் ஒரு பெரிய வெற்றி கொடுத்தாரு. நீங்க கவனிச்சீங்கன்னா 1984 நினைக்கிறேன், ஒரு 14 படம் கொடுத்தாரு. 1985ல ஒரு 17 படம் கொடுத்தாரு. அடுத்து பேக் டு பேக் வந்து என்ன செய்யணும், அவர் படம் எண்ணிக்கை கூட்டிகிட்டே போச்சு. அப்போ அந்த மாதிரி ஒரு வருஷத்துல 15 படம் 14 படம் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு ஒரு டவுட்டு. இப்போ நம்ம அரவிந்த் சார் பார்த்தீங்கன்னா, நம்ம நீங்க பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும், ஊமை விழிகள், கருப்பு நிலா, அப்புறம் உழவன் மகன், இந்த மாதிரி ஒரு பெரிய படமெல்லாம் கொடுத்தாரு. அவர் பெரிய ஒரு லெஜெண்ட். அவர் ஹை ஸ்பீட் அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் சார் வந்து நம்ம கேப்டன் வந்து நல்லா ஒரு ஒரு அதாவது எப்படின்னா, அவர் எப்படி பார்த்தாங்கன்னா அந்த டைம்ல வந்து ஒரு ஒரு ஃபைட், ஒரு சண்டே ஆக்ஷன், ஒரு ஹீரோ ப்ளஸ் லவ் சப்ஜெக்டுக்குள்ள படத்தை தான் அப்படித்தான் நம்ம கேப்டன்லாம் பார்த்தோம்.
ஹீரோ.
நீங்க ஊமையில் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அப்படி ஜேனர் அப்படி மாறி இருக்கும். அவர் வந்து ஒரு இன்ஸ்டியூட்ல வந்திருந்தார் அரவிந்த் சார். ஆனா இப்படி ஒரு படத்தை எப்படி கொடுத்துருப்பாங்கிறது எல்லாருக்குமே ஒரு தயக்கம். நீங்க பண்ணாதீங்க. ஆக்சுவலா அந்த படம் கேப்டன் அவருக்கு போகல, அந்த படம் ஆக்சுவலா வேற ஒருத்தர் தான் போச்சு. ஆனா இல்ல, நம்ம இவர் பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதுவுமே கேப்டன் அவருக்கு வந்து நிறைய ப்ரெஷர் வந்துச்சு. இல்ல ஒரு புது டைரக்டர் நீங்க இன்ஸ்டியூட்ல வந்திருக்காருங்க, அவங்களுக்கு நீங்க என்ன செய்யக்கூடாது, வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, கொடுத்தீங்கன்னா உங்களோட இமேஜ் வந்து கொஞ்சம் டவுன் ஆயிரும் அப்படின்னு. இல்ல இல்ல பாத்துக்கலாம் அப்படின்ட்டு கதை கேட்டாரு. 3 நாள் தான் கால் ஷீட் கொடுத்தாரு. நம்ம கேப்டன் அவர் வந்து 3 நாள் கால் ஷீட் கொடுத்தாரு. அப்புறம் அந்த படத்தோட அதை பார்த்தோன்னு அவருக்கு கிட்டத்தட்ட 3 நாள் கால் ஷீட் கொடுத்து 15 நாள் ஓகே பண்ணி 30 நாள் டேக்கப் பண்ணாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கதை மேல ஒரு இன்ட்ரெஸ்ட்.
கதை மேல ஒரு இன்ட்ரெஸ்ட்.
அவ அப்பயே சொன்னாரு, நீ நல்லா வருவப்பா அப்படின்னு.
அதே மாதிரி சண்முக பாண்டியன் வரும்னு எதிர்பார்க்குறீங்க, வித்தியாசமான படங்கள்.
அதுதான் சொல்ல வரேன். ஏன்னா நம்ம கேப்டன் அவருக்கு எப்படி ஒரு அரவிந்த் சாரு, டைரக்டர் அரவிந்த் ராஜா இருக்கட்டும், ஆபாவனா இருக்கட்டும், அப்புறம் அது போக ஆர்கே செல்வமணியா இருக்கட்டும், அப்புறம் நிறைய சொல்லலாம், சுந்தரராஜன் எல்லாருமே இருக்கட்டும்.
அப்பாவன், சுந்தரராஜன், எஸ்சிசி,
இப்போ நம்ம சின்ன கவுண்டர் படம் எடுத்தார் இல்லையா, ஆர் உதயகுமார், இப்படி நிறைய பேர் அவருக்கு ஒரு ஒரு அப்படி கை கொடுத்து மேலே தூக்கி விட்டாங்க.
ஆர்வி உதயகுமார்,
ஆனா இன்னைக்கு வந்து நம்ம சண்முக பாண்டியன் அவருக்கு நிறைய பேர் ஏமாத்துறாங்க. ஏன்னா நீங்க நான் நடிகர் பேரை சொல்ல விரும்பல, நான் அந்த படத்துல நடிச்சு கொடுக்குறேன், அந்த படத்தை நடிச்சு கொடுக்குறேன், 2-3 ஆக்டர் வந்துட்டு கொஞ்சம் ஏமாற்றம் நம்ம பேசிட்டு அது ஒரு மேடை பேச்சுக்காக என்ன செய்யறாங்கன்னா பேசிட்டு போயிடுறாங்க.
அவங்க பேருக்காக அவங்க பேசிட்டு போயிட்டாங்க.
அது என்னமோ நமக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் நெருடலாவே இருக்குது. நம்ம சண்முக பாண்டியன் அவருக்கு வந்து அவங்கள மாதிரி பெரிய பெரிய லெஜண்ட் டைரக்டர் வந்து அமைஞ்சா கண்டிப்பா நல்லா நல்லா இருக்கும், நல்லது பண்ணுவாரு. நம்ம கேப்டனோட 4 மடங்கு அதிகமாவே வருவார், பெரிய ஆள் வருவாரு. அதுக்கான வாழ்த்துக்கள்.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.